ஏற்றுமதிக்கான பொருள் தேர்வை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது யாருக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னா, காலேஜ் முடிச்சுட்டு நான் வந்து Export Business ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வர்றவங்க, ஒரு சாஃப்ட்வேர்லேயோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க, கொஞ்சம் ஒரு மணி சேர்ந்த உடனே அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் சைடில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த வீடியோ. நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், வேல்யூ ஆட் பண்ணி நீங்கள் ஏற்றுமதி பண்ணும்போது அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அது உண்மை தான். ஆனால் புதுசாக வர்றவங்க அந்த மாதிரி பெரிய வேல்யூ அடிஷன் வந்து எடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் அந்த ட்ரம்ஸ்டிக்லேருந்து ஒரு ஆயில் எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த பிராண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன், ட்ரேட்மார்க் இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படின்றது வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து இனிஷியலில் பண்ணவே கூடாது. இது எப்படி அப்படின்னா, அப்படியே ஒரு ஓடுற தண்ணியில் ஆழம் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன குழந்தை, இது வரைக்கும் அப்படியே தவழ்ந்து போன குழந்தை முத முதல்ல எந்திரிச்சு நின்று நடக்க ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். இதில் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நாம் ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வச்சுக்கணும். ரெண்டாவது, ரொம்ப எளிமையான ஒரு பொருளை வந்து சூஸ் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி சொல்லும்போதே உங்களுக்கு மனசில் வரும், சரி எளிமையான பொருள் சூஸ் பண்ணால் லாபம் அதிகம் கிடைக்காது அப்படின்ட்டு. கண்டிப்பாக கிடைக்காது தான். ஆனால் நம்ம பெரிய அளவில் லாஸ் ஆகாமல் இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதனால் இது வந்து ஒரு கிக் ஸ்டார்ட் தான். ஸோ பின் இனிஷியல் ஸ்டேஜில் இந்த பிஸ்னஸ் எப்படி நடக்குது, என்ன தான் நான் யூடியூப் வீடியோ போட்டுகிட்டே இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக நீங்கள் போகும்போது தான் வந்து உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து தெரியும். ஸோ அப்போ அதையெல்லாம் கற்றுக்கிறதுக்கான ஒரு வழியாக பார்க்கணும். என்னென்ன பொருள் சூஸ் பண்ணலாம்? ஒரு சின்ன நகை, அதாவது ஒரு ஹேண்ட்மேடு ஜுவல்லரி, ஒரு கவரிங் ஜுவல்லரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டோர் மேட்டு, அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள், அதுக்கப்புறம் அந்த மரபொம்மை, மெட்டல் டாய்ஸு, இந்த மாதிரியான எளிமையான பொருள், ஒரு ப்ராடக்ட் நாலேஜ் அதிகமாக தேவைப்படாத பொருள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடுத்த உடனே ஒரு வே இப்போ கார்மெண்ட்ஸ் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருவாங்க. இல்லை நான் வந்து மஞ்சள் பொடியை வந்து பிராண்ட் போட்டு போகிறேன் போவாங்க. ஏன்னா ஏற்கனவே பெரிய காம்படிஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பெரிய ஜாம்பவானோடலாம் எடுத்த உடனே போய் மோதவே கூடாது. ரெண்டாவது, அழுகி சீக்கிரம் அழுகி போகிற பொருளையும் சூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு அதெல்லாம் வந்து ஃப்ளைட்டில் போகுது. சப்போஸ் ஃப்ளைட்டை விட்டிங்கன்னு வைங்க, மொத்தமும் லாஸ். அதனால் இந்த பூ தேர்ந்தெடுக்குது, பழங்களை தேர்ந்தெடுக்குது, இதெல்லாம் வந்து விட்டுருங்க. இனிஷியல் ஸ்டேஜில் நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன எளிமையான பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணுங்கள். குவான்டிட்டி குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, லாபம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நம்பர் ஆஃப் பையர்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து ஓரளவுக்கு நமக்கு இந்த எக்ஸ்போர்ட்னால் இதுதான், இப்படி இப்படி டாக்குமெண்ட்டு வந்து இந்த பேசேஜ் இருக்கும், இப்படி இப்படி பேமெண்ட் வரும், இப்படி இப்படி நம்ம ஷிப்மெண்ட்டை கொண்டு போகணும், இப்படி பேக் பண்ணணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு பொருளை வந்து, அதாவது ஒரு வேல்யூ ஆடட் பொருளை வந்து சூஸ் பண்ணி போகலாம். ஆனால் கூட நான் பல வீடியோஸில் வந்து இந்தந்த மாதிரி பொருட்களை வந்து வேல்யூ ஆட் பண்ணி ஏற்றுமதி பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அப்படி சொல்கிறதெல்லாம் யாருக்கு அப்படின்னா, ஏற்கனவே பல வருஷமாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கவங்க, இல்லை பல வருஷமாக அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை டீல் பண்ணுறவங்க. இப்போ காய்கறி பிஸ்னஸ் வந்து ஒருத்தர் பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அவருக்கு வந்து இந்த முருங்கையிலேருந்து ஒரு ஆயில் தயாரிக்கிறது, இல்லை முருங்கையிலேருந்து ஒரு பொடி தயாரிக்கிறது அப்படின்னா அவருக்கு அதை அதை பற்றின நாலேஜ் நல்லா இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக அவர் வந்து அதை பண்ணிட்டு போயிடுவார். ஸோ அப்படி வர்றவங்க வந்து இந்த மாதிரி வேல்யூ ஆட் ப்ராடக்ட்டுக்கு ஃபஸ்ட்டு போகலாம். புதுசாக நான் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வர்றேன்னு சொல்கிறவங்க எடுத்த உடனே வேல்யூ அடிஷனுக்கு போகிறது, காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுறது, நாலேஜ் அதாவது ப்ராடக்ட் நாலேஜ் அதிகம் இருக்கக்கூடிய, இப்போ ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் மாதிரி அதிகம் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுறது, இதெல்லாம் பெரிய அளவில் ரிஸ்கில் கொண்டு முடியும். எளிமையான பொருளை வந்து பாருங்கள், இந்த கருப்பு கவுனி அரிசி பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருட்களை வந்து சின்ன சின்ன குவான்டிட்டியாக ஏற்றுமதி பண்ணி அதை லேர்ன் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து படிப்படியாக நம்ம மேலே வர்றதுக்கு பார்க்கணும். அதான் வந்து நமக்கு பிஸ்னஸில் வந்து இப்படி ஒரு கால் ஊனி நிற்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையை நமக்கு கொடுக்கும். இல்லை முதல்ல நான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராடக்ட் எடுத்து அதிக லாபத்துக்கு பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பண்ணி அதில் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனால் கூட பெரிய லாஸ் ஆகி போயிடும். அதுக்கடுத்து எக்ஸ்போர்ட்னாலே நமக்கு பயம் வந்துடும். ஓகே.